இங்கே காவேரி ரொம்ப சந்தோஷமாக விஜயை தேடி ஓடிடுறாங்க. விஜய் என்ன காவேரி எப்படி ஓடியாடுறேன்னு சொல்லிட்டு கேட்க, உங்களை பார்க்கத்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே என்ன காவேரி என்னாச்சு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே எங்கள் எங்களுக்கு எங்கள் அம்மாவுக்கு நிறைய ஆர்டர்ஸ் கிடச்சிருக்குங்கன்னு சொல்ல, ஓ அப்படியா சூப்பர், அது அவங்க க உழைப்புக்கு கிடைச்ச வெற்றி தானே, அதுக்காக போய் ஏன் அப்படி இது பண்ணுற அப்படின்னு கேட்க, இல்லைங்க இது காரணம் உங்களோட காரணமும் இருக்குது அப்படின்னு சொல்ல, என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட்க்கு இப்போல்லாம் ஃபோட்டோ கொடுத்ததுனால தான் நிறையா பேர் யாருக்காக வாங்குறாங்களோ இல்லையோ உங்கள் முகத்துக்காகவே நிறையா பேர் வந்து எங்கள் அம்மாக்கிட்ட இந்த மாதிரி ஆர்டர்ஸ் கேட்பாங்கல்ல, நீங்கள் தான் அதுக்கு பெரிய பங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே விஜய்க்கு பூரிப்பாயிடுறாரு. அப்படிலாம் கிடையாது, என்னோடய ஒரு ஃபோட்டோனால் இப்படி சேல்ஸ் ஆகுமா, என்ன நீ பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்ல, எங்கள் முன்னாடிலாம் இவ்வளோ ஆர்டர்ஸ் எங்களுக்கு வரவா செஞ்சு இப்போ பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியும் சொல்கிறாங்க. உடனே விஜயும் சரி சரி விடு விடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லைங்க உங்களுக்கு நான் ஏதாவது பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்ல, இப்போ உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கள், உங்களுக்கு எதுனாலும் நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. எதுனாலுமா அப்படின்னு கேட்க, ஆமாங்க உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே விஜயும் ஐயோ இவ்வளோ தொல்லை தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. ஒரு வழியாக விஜய் வந்து சரி எனக்கு இப்போ அந்த குழிப்பணியாரம் நீ இங்கே கொடைக்கானலில் இருக்கும்போது சுட்டு தந்தையில் அது மாதிரி பண்ணி தரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே காவேரியும் ஆ ஓகேங்கன்னு சொல்லிட்டு கிச்சனில் போய் நின்று அதுக்கான வேலை எல்லாமே பார்த்துட்ருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற மாவை வந்து எடுக்க முடியல, அது ரொம்ப ஹைட்டில் இருக்கிறதுனால. இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டில் யாருமே இல்லை, தாத்தாவும் பாட்டியும் வந்து கோயிலுக்கு போயிடுறாங்க. ராகினி அஜய் கூட வீட்டில் இல்லை. இங்கே போகிறாரு விஜய். ஏ என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னு கேட்க, அது ரொம்ப ஹைட்டில் இருக்குங்க, என்னால் வந்து எட்ட முடியலை, இங்கே பாருங்கள் எனக்கு எட்டவே மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா எட்ட மாட்டுதா, சரி இரு நான் எடுத்தாரேன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டூலை போட்டு அது மேலே ஏறுறாரு. இவ்வளோ ஹைட்டில் யார் வச்சது, இதை டெய்லி எப்படி தான் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்ல, இந்த மாதிரி பொருள்லாம் அடிக்கடி யூஸ் பண்ண மாட்டாங்கல்ல அதனால மேலே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க காவேரி. இவரும் சேரை போட்டு எடுக்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா சேர்லேருந்து லைட்டாக ஸ்லிப் ஆயிடுறாரு. ஸ்லிப்பாகி இவர் கீழே விழ, இவர் மேலே அப்படியே காவேரி விழ, அப்படியே ரெண்டு பேரும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து படுத்து கிடக்குறாங்க. அப்படியே என்ன பண்ணிடுறாங்கன்னா காவேரி மண்டையை கொண்டு போய் விஜயோட மண்டையில் சட்டுன்னு முட்டிடுறாங்க. ஐயோ வலி தாங்க முடியலையேன்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்ல, இவங்க வந்து தேய்ச்சி விட்றாங்க. அம்மா இந்த மண்டை மட்டும் இல்லை என் உடம்பே வலிக்குது, நீ முதல்ல இறங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, காவேரி வந்து அப்போ தான் ஐயோ இவர் மேலே நம்ம படுத்து கிடக்குறோமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் எந்திரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எந்திரிச்சதுக்கப்புறம் இங்கே காவேரி வந்து அழகாக இந்த மாதிரி குழிப்பணியாரம் செஞ்சு நம்ம விஜய் கொண்டு போய் கொடுக்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா குழிப்பணியாரம் சில இது காரமாகவும் இருக்குது, சில இது ஸ்வீட்டாகவும் இருக்குது. என்ன இது இப்படி பண்ணியிருக்க அப்படின்னு கேட்க, உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல, உடனே ரெண்டுமே நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டு விஜய் ரசித்து ருசித்து சாப்பிட்றாரு. விஜய் சாப்பிட்றத பார்த்துட்டு காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷம். ஆமாம் நான் எது கேட்டாலும் பண்ணி கொடுப்பியா அப்படின்னு கேட்க, ஆ நீங்கள் எது கேட்டாலும் செஞ்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியும் சொல்கிறாங்க. உடனே விஜய்க்கு சந்தோஷம் தாங்க முடியலை.
சரி சரி, உங்களுக்கு ஆர்டர் வந்ததுனால அதை செலிப்ரேட் பண்ணுறீங்க, இல்லைன்னா அந்த விஜய் கண்டுக்கிறவே மாட்டீங்க அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கேட்குறாங்க. அதுக்கு காவேரியும் என்னங்க இப்படி பேசிட்டீங்க, ஆர்டர் வரலைனாலும் உங்களுக்கு நான் இதெல்லாம் செஞ்சு கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்ல, அது எப்படி இவ்வளோ நாளாக நீ செஞ்சே கொடுத்ததில்ல, இப்போ உங்கள் அம்மாவுக்கு இப்படி ஆர்டர் வரவும் தானே என் மேலே தனி பாசம்லாம் உனக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்ல, இந்த காவேரியை போய் இப்படி நினச்சிட்டிங்களே, இனிமேல் பாருங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு குழிப்பணியாரமாக செஞ்சு செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல, அம்மாடி அதையே சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் எனக்கு ஒரு மாதிரி திகட்டிருமா, அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. வேறு என்ன வேணும்? ம் உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதுதானே? இருங்க பாஸ், உங்களுக்கு நைட்டுக்கு நான் ஆம்லெட் எல்லாமே போட்டு உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்ல, உடனே விஜய் ஏய் எனக்கு அப்போ குடிக்கிற மூடெல்லாம் இல்லை, நீ பேசாமல் இரு, உடனே வந்துடுவியே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாங்க. உடனே இங்கே காவேரியும் சரி சரி சாருக்கு குடிக்கிற மூடெல்லாம் இல்லையோ, அப்போ வந்து சார் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, அது எப்படி நீ சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, ஆமாம் நீங்கள் ரொம்ப சோகமாக இருந்தால் தான் பாட்டிலை கையில் எடுப்பீங்க, அப்போ இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்களோ, உங்களுக்கு வெண்ணிலா ஞாபகம்லாம் இல்லாமல் போயிடுச்சோ அப்படின்னு குழி பணியாரத்தை சாப்பிட்டுட்டே கேட்குறாங்க. அப்படின்னு கூட சொல்லலாம், இப்போ எல்லாம் வெண்ணிலா ஞாபகம் அவ்வளோ வர்றதே இல்லை, அப்போ யாரோட ஞாபகம் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு கேட்க, அது கொஞ்சம் திரும்ப அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடி இருக்குது, கண்ணாடியில் காவேரி முகத்தை காமிக்கிறாங்க. உடனே காவேரி வந்து வெக்கப்பட்டு கீழே தலை குனிகிறாங்க. என்னம்மா வெக்கமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, உடனே அப்போ என்னோடய ஞாபகம் தான் வந்துகிட்டே இருக்கா, அப்போ நான் பக்கத்துலேயே தானே இருக்கேன், இதில் என்ன என்னோடய ஞாபகம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்குறாங்க. உடனே விஜய் அப்படி சொல்ல முடியாது, இருந்தாலும் இப்போ எல்லாம் நான் வெண்ணிலாவை மறந்ததுக்கு காரணம் நீயும் ஒரு ஆள் தான், நீ இப்படி தனு தனன்னு என் பக்கத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது எப்படி நான் வெண்ணிலாவை நினைக்க முடியும், முன்னாடிலாம் யாருமே என் கூட இப்படி உட்காந்து பேச மாட்டாங்க. அதோட நம்ம காவேரி கேட்குறாங்க, அப்போ நான் போயிட்டேன்னா இந்த ஏழு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் மறுபடியும் வெண்ணிலாவை நினைக்க ஆரம்பிச்சிருவீங்களா, அப்படிலாம் நினைக்கக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் போயிட்டேன்னாலும் நீங்கள் இப்போ போல் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்ல, உடனே நீ காவேரி நீ சந்தோஷமாக இருப்பியா, என்னை விட்டு போயிட்டா நீ சந்தோஷமாக இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. உடனே காவேரியோட முகமே மாறிடுது. என்ன உன் முகமே மாறிடுச்சு, என்னை விட்டு போயிட்டா நீ சந்தோஷமாக இருப்பியா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, உடனே காவேரி தெரியலை, ஆனால் சந்தோஷமாக இருக்க ட்ரை பண்ணுவேன். அப்போ நீ சந்தோஷமாக இருக்க மாட்ட, அப்போ நான் ஒன்று சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, உடனே காவேரி என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, நீ நிவினோட போய் வாழ்கிறதுக்கு ஏதாவது உனக்கு ஐடியா இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இது என்ன இப்படி கேட்டுட்ருக்கீங்க, அப்படிலாம் எனக்கு எந்த ஒரு ஐடியாவும் கிடையாது, நான் நிவினோடலாம் போய் வாழ்கிறாப்புல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜய் அப்போ நீ என் கூட இருந்துடுறியா காவேரி அப்படின்னு கேட்டுறாரு. உடனே இங்கே காவேரி உங்கள் கூடனா அதான் நம்மளுக்கான அக்ரிமெண்ட்டு தான் முடிய போகுதே, மறுபடியும் எப்படி நான் உங்கள் கூடயே இருக்க முடியும் அப்படின்னு சொல்ல, அந்த அக்ரிமெண்ட்டு எல்லாத்தையுமே நம்ம தூக்கி போட்டுருவோம், நம்ம புதுசாக ஒரு லைஃப் நம்ம வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்டுறாரு பட்டுன்னு. காவேரிக்கு இங்கே பதிலே சொல்ல முடியாமல் தகைச்சு போய் நிற்கிறாங்க. அது எப்படி நீங்கள் வந்து நீங்கள் தானே அக்ரிமெண்ட்டே போட்டீங்க, அது எப்படி நான் இது பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்க.
உடனே இங்கே காவேரி அப்படியே திகச்சு போய் நிற்கிறாங்க. பார்த்தீங்கன்னா விஜய்னால் ஒன்றுமே பேச முடியலை. அக்ரிமெண்ட் நீங்கள் தானே போட்டது, இப்போ நீங்களே வந்து வேணான்னு சொல்கிறீங்களா? அப்போ எதுக்காக வேணான்னு சொல்கிறீங்க? உங்கள் மனசில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்க, உனக்கு இன்னுமா புரியலை காவேரி, நீ என் கூடயே இருக்கணும்னு நினைக்கிறேன், நீ என் பக்கத்துலேயே இருக்கணும், நீ எப்போவுமே என் பக்கத்துலேயே இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். நீ என் பக்கத்துலேயே இருந்தால் நான் இதே மாதிரியே சிரிச்சுட்டே இருப்பேன். நீ கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க, நீங்கள் எப்போவுமே இப்படி சந்தோஷமாக இருக்கணும், நான் போயிட்டா கூட நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு. ஏன் சொன்ன? என்னைய உனக்கு நான் உனக்கு யார்? எதுக்காக நீ சொன்ன? நீ நடிக்கிறதுக்காக தானே இங்கே வந்திருக்க. நான் சந்தோஷமாக இருக்கணும்னு நீ ஏன் ஆசைப்படுற சொல்லு? அதே மாதிரி நீயும் வெளியே போயிட்டினா சந்தோஷமாக இருக்கணும், இதே மாதிரி சிரிச்சுட்டே இருக்கணும், உனக்கு எந்த இதுவுமே வரக்கூடாதுன்னு நான் ஏன் நினைக்கணும்? நம்மளுக்குள்ளே இந்த அக்ரிமெண்ட்டை தாண்டி ஏதோ ஒன்று இருக்குது காவேரி, உனக்கு புரியலையா அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் அந்த காவேரி ஒன்றுமே புரியாத மாதிரி, என்ன புரியலையா? என்ன இருக்குது அக்ரிமெண்ட்டையும் தாண்டி நம்மளுக்குள்ளே? ஒன்றுமே இல்லை, நீங்கள் பாட்டுக்கு எதையாவது நினச்சி யோசிச்சுட்டு இருக்காதீங்க, முதல்ல இந்த பணியாரத்தை சாப்பிடுங்கன்னு சொல்ல உடனே விஜய்க்கு கோவம் வந்துடுது. இந்த பணியாரம் வேணாம், எனக்கு ஒன்றும் வேணாம், நீயே வச்சு சாப்பிடுன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. என்னமோ இவக்கிட்ட நம்ம வெளியே போய் எல்லாத்தையும் சொல்லி கேட்டு புரிய வைக்கலாம் பார்த்தா ஓவராக பண்ணுறா, இவ ஏன் தான் இப்படி இருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நினைக்கிறாரு. விஜய் இவ்வளோ ஓப்பனாக சொல்லியுமே காவேரி வந்து இப்படி வெளியே திறந்து பேசுகிறாப்புல இல்லை. விஜய் தான் வழிய வெளியே போய் எல்லாத்தையுமே சொல்கிறாரு. காவேரி என்னமோ ஒன்றுமே புரியாத மாதிரி இப்படியே இருக்காங்க. இன்னும் எத்தனை நாள் தான் இவங்க வெளி வேஷம் போட போகிறாங்கன்னு நம்மளும் தான் பொறுத்திருந்து பார்ப்போமே.